சர்ச்சுக்கு ஆலயத்துக்கு போறாங்க. இவங்களுடைய தொழில் என்ன தொழில்? இவங்களுடைய பேக்ரவுண்டு மீன் பிடிக்கிற தொழில். பெருசா என்ன செய்யல, படிக்கல, பெரு பெருசா படிப்பறிவு இல்ல. இப்ப கோயில்ல நீங்க ஆங்காங்க பாக்குறீங்க, கோயிலுக்கு வாசல்ல யார் உட்கார்ந்துருப்பாங்க? ஆ, வெரி குட், அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணிருங்களேன். அங்க ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துருக்கிறான். அவன் பிறவிலே சப்பானி. பிறவிலே எப்படி நடக்கவே மாட்டேன். அவனுடைய வயசு கிட்டத்தட்ட எவ்வளவு? நாற்பது வயசு. எத்தனை வயசு? நாற்பது வயசு சப்பானி. இவனை தூக்கி போய் ஆலயத்துக்கு முன்னாடி உட்கார வச்சு என்ன செய்வாங்க? பிச்சை எடுக்க வைப்பாங்க. பிச்சை எடுக்கிற காசையும் பிடிங்கிடுவாங்க. இதுதான் வழக்கம் போல இவன் பிச்சை எடுக்கிற வேலைக்கு பிச்சை எடுக்க போயிருக்கிறியா? ஆலயத்துக்கு முன்னாடி பிச்சை, கவனிங்க, ஆலயத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிக்கிறீங்க? இப்ப ஆலயத்துக்கு யார் போய்க்கு இருக்கிறாங்க? பேதுரு யோவானும் போய்க்கு இருக்கிறாங்க. எல்லாரிடத்துலயும் இந்த சப்பானி பிச்சை கேட்கறது போல யார்கிட்ட பிச்சை கேட்டுக்கு இருக்கிறியா? பேதுருட்டையும் யோவான் ஏதாவது கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட என்ன கேட்கிறியா? பிச்சை கேட்கிறியா? ஆனா பேதுரு யோவான்னு சொல்றாங்க, என்ன நோக்கி பாரு, என்ன நோக்கி பாருன்னு அந்த சப்பானி பார்த்து சொல்றாங்க. ஏதாவது கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்போட அந்த சப்பானி யாரை நோக்கி பார்க்கிறியா? பேதுரு யோவானையும் நோக்கி பார்க்கிறான். இப்ப பேதுரு யோவான் என்ன கொடுத்திருப்பாங்க?
கர்த்தரை பத்தி சொல்லியிருப்பாங்க.
சொல்லிருப்பாங்க, சொல்லிட்டு போயிருப்பாங்க.
சரியா இருப்பார் அவர். ப்ரேயர் பண்ணிருப்பாங்க அவருக்காக.
அப்ப அவர் சொல்றாரு, பேதுரு யோவான் சொல்றாங்க, ஏப்பா நீ எதிர்பார்க்கிற பொண்ணு வெள்ளி எதுவுமே என்கிட்ட என்னல இல்ல, என்கிட்ட இருக்கிறதுன்னு உனக்கு தர்றேன், என்கிட்ட இருக்கிறத ஆஹ் என்ன கொடுத்திருப்பாரு? நீங்க சொன்னா தானே தெரியும், அப்படித்தானே? அப்படித்தானே நினைக்கிறீங்க? சொன்னா தாங்க தெரியும், எங்கிட்ட கேட்டீங்கன்னா. அப்ப அவர் சொல்றாரு, தம்பி கவனிங்க, இயேசுவின் நாமத்தினால நீ எழுந்து நட. எழுந்து நடந்து அவங்க சொன்ன உடனே இவன் எழுந்து நடந்தானா. எழுந்து எத்தனை வருஷம் சப்பானி? பிறவியிலே நாற்பது வயசு உள்ள சப்பானி ஆண்டவரை பத்தி சொன்ன உடனே இயேசுவின் நாமத்தினால எழுந்து நடந்து என்ன செஞ்சான்? எழுந்து நடந்தானா. அதுக்கு பின்னாடி சொல்லப்பட்டிருக்கு, எழுந்து நடக்கின்றது பெரிய விஷயம் இல்ல, தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தானா, பாடி துதித்து குதித்து எழும்பினானா, குதித்தானா. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னை நோக்கி பார் என்று அந்த ஊழியர்கள் சொன்ன உடனே யார் நோக்கி பார்த்தியான்? பேதுரு யோவானி நோக்கி பார்த்தான். அவனுடைய எதிர்பார்ப்பு அற்பமான காரியம், ரொம்ப இழிவான காரியம். ஏதாவது ரெண்டு காசு கிடைச்சா இன்னைக்கு வயிற்று என்ன செய்யலாம், கழுவலாம் அப்படின்னு தான் நோக்கி பார்த்தேன். ஆனா அவன் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டேன், என் வாழ்க்கையில இன்றைக்கு இயேசு பெரிய அற்புதத்தை செய்ய போறாருன்னு. ஆமென் சொல்லுங்களேன்.
அல்லேலூயா. நாற்பது வருஷம் வரைக்கும் எங்கதான் உட்கார்ந்திருக்கிறியா? ஆலயத்துக்கு வெளியில தான் பிச்சை கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துக்கிறியா. இப்ப இயேசுவின் நாமத்தினால இயேசு அவனுடைய வாழ்க்கையில அற்புதம் பண்ணிட்டாரு. இப்ப ஆலயத்துக்கு வெளியில இருந்தவன் இப்ப எங்க போயிட்டான்? ஆலயத்துக்குள்ள போயிட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த அற்புதம் நல்லா இருக்குல்ல? இந்த அற்புதம் போல எத்தனை பேர் என் வாழ்க்கையில் நடக்குன்னு நினைக்கிறீங்க? நானும் நல்லா ஓடிட்டாங்க இருக்கிறேன், அப்புறம் என்ன அற்புதம்? என் வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதம் நடந்தா நல்லா இருக்குமே. என் வாழ்க்கையில ஒரு அற்புதம். ஆண்டவர் சொல்றாரு, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு. ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு. நம்மளுக்கு ஆபத்து எப்ப வருதுன்னு தெரியாது. ஆனா நம்மளுக்கு ஆபத்து வர்ற சமயத்துல யாரை நோக்கி பார்க்கணுமா? ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் அந்த காரியத்துல அற்புதம் பண்ணுகிற தெய்வம். ஆண்டவருக்கு என்ன இல்ல? பாரபட்சம் இல்ல. ஏய், நீ கிறிஸ்துவனாடா, உனக்கு அற்புதம் செய்ய மாட்டேன்டா அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்ய போறதில்ல. ஆண்டவர் என்ன செய்ய போறதில்ல. கவனிங்க, ஆண்டவரே சொல்லவே மாட்டார். நீங்க இயேசுவை அறிந்து கொண்டாலும் அறியாவிட்டாலும், இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், நீங்க யாருடைய பிள்ளைங்க தான்? இயேசப்பா பிள்ளைங்க தான். ஆனா நீங்க கூப்பிடும் போது எப்படி கூப்பிடணும்? இயேசுவே எனக்கு அற்புதம் பண்ணுங்க, நான் உங்களை நம்புறேன். இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறோம். அந்த சப்பானி கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. என் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது. அவன் ஏதோ ரெண்டு காசு கொடுத்தாங்கன்னா ஏன் இன்னைக்கு வாழ்க்கை எப்படியாவது ஓட்டிடலாமே அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். அற்பமான காரியத்துக்காக தான் யார் நோக்கி பார்த்திருப்பேன்? பேதுரு யோவானையா நோக்கி பார்த்திருப்பேன். கொஞ்சம் கூட இந்த சப்பானி எதிர்பார்த்திருக்க மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பேதுரு யோவானு எவ்வளவு படிச்சிருக்காங்களா? டபுள் எம்பிஏ பண்ணிருக்கிறாங்க. எவ்வளவு பண்ணிருக்கிறாங்க? டபுள் எம்பிஏ பண்ணிருக்கிறாங்க. என்ன செய்யல? படிக்கல. ஆனா எப்படிங்க இவ்வளவு பெரிய அற்புதம் செய்ய முடிஞ்சிச்சு? கடவுளை ஏற்றுக்கொண்டாங்க, கர்த்தரை விசுவாசிக்கிறவங்க. இந்த சம்பவத்துல நீங்க நானும் தெரிஞ்சுக்கணும், ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் ஆண்டவர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார். அல்லேலூயா. இந்த பேதுரு யோவான் செஞ்ச காரியத்தை போல நம்ம செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா செய்ய முடியும். ஆனா அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. நீங்க காமராஜ் யூனிவர்சிட்டியில போய் ஒரு பட்டப்படிப்பாவது படிச்சிருக்கணும். என்ன படிச்சிருக்கணும்? அப்படி வேணாமா? அப்ப நீங்க அடுத்த வாரத்துல வரும்போது ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு மந்திரம் செய்யற அளவுக்கு உங்களை ஓதி விட்டுருவோம்.
அப்ப எப்படிங்க அற்புதம் செய்ய முடியும்? இந்த பேதுரு யோவான் படிக்கல, அவன் எதிர்பார்த்தா ஏதாவது பணம் கிடைக்குமா அப்படின்னு பணம் கொடுக்கல. ஆனா எப்படி அற்புதம் நடந்துச்சு? ஆண்டவரோடு இருந்தாங்களாம். நல்லா கவனிங்க, யாரோடு இருந்தாங்களா? ஆண்டவரோடு இருந்தாங்களாம். ஆண்டவரோடு இருந்ததுனாலதான் ஆண்டவர் இவர்களை கொண்டு அற்புதம் செய்தார். அல்லேலூயா. எல்லா காரியத்துக்கும் ஆண்டவரும் செய்ய மாட்டாரு, ஆண்டவருடைய பிள்ளைங்களை கொண்டுதான் ஆண்டவர் அற்புதம் செய்வார். நீங்க ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைங்களா வாழ்ந்தா ஆண்டவர் உங்களை கொண்டு என்ன செய்வாரு? அற்புதம் செய்வார். ஒரே ஒரு தகுதி தாங்க, நீங்க அவருடைய பிள்ளைகளா இருக்கும். அல்லேலூயா. இப்ப நீங்களும் பகல்ல நிறைய இடத்துல தெருவுல போய் விளையாடுறீங்க. ஆனா யாரு வீட்டுல போய் தூங்குவீங்க? ஏங்க நிறைய வீட்டுல போய் விளையாடுறீங்க, நிறைய வீட்டுல உட்காடுறீங்க, நிறைய வீட்டுல சாப்பிடுறீங்க. ஏன் நைட்டு படுக்கும்போது மட்டும் உங்க வீட்டுக்கு போறீங்க? அது என்ன வீடு? என்ன வீடு? சொந்த வீடு. நீங்க சொந்த தெய்வமா இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது சொந்த பிள்ளைங்களாய் மாறுறீங்க. சொந்த பிள்ளைங்களாய் இருக்கும் பொழுது உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதங்கள் செய்யும். அல்லேலூயா. ஒன்னே ஒன்றுதான், பெருசாலாம் ஜெபம் பண்ணல பேதுரு யோவான், பெருசா ஜெபம் பண்ணல, ஒரு ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணல. இயேசுவின் நாமத்தினால் நீ எழுந்து நடந்தாரு. எழுந்து நடன்னு சொன்ன சப்பானி எழுந்தான், நடந்தான், குதித்தான், தேவனை துதித்தானா. எழுந்தான், நடந்தான், குதித்தான், தேவனை துதித்தான்.
தேவனத்துக்கு
ஆனா இன்னைக்கு அநேகர் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? ஆண்டவர் இடத்துல என்ன பெற்றுக்கொள்றோம்? அற்புதங்களையும் நன்மையும் பெற்றுக்கொள்றோம். அதுக்கு பதில் நம்ம என்னமா ஒண்ணுமே செய்யறது இல்ல, ஒண்ணுமே செய்யறது இல்ல. அடுத்த வாரம் வரும்போது ஆளுக்கு ஆயிரம் மாதம் கொண்டுக்குவாங்க. என்ன செய்யலாம்? இந்த நாலு விஷயம் சொன்னேன், அதுல ஒரு விஷயத்தை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறோம். என்ன விஷயம்? என்ன சொன்னீங்க தெரியலையே, சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
ஆண்டவர் பிள்ளைகளா இருக்கணும்.
ம் இல்ல நாலு விஷயம் இப்ப சொன்னேன், லாஸ்டா சொல்லுங்க.
வேணாம்.
எழுந்தான், நடந்தான், குதித்தான், துதித்தான். ஆண்டவர் எதிர்பார்க்கிற குவாலிட்டி என்னது?
எனித்தா
கர்த்தரை துதிக்கிற பிள்ளைங்களா இருக்கணும், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற பிள்ளைங்களா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ஆண்டவரே ஹல்லேலூயா.
அல்லேலூயா. அன்றைக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போதுமான தெய்வம். அவருடைய வல்லமைகள் குறைந்து போகல. ஏதோ ஒரு காரியத்தை நீங்க அற்புதத்தை எதிர்பார்க்கலாம், ஏதோ ஒரு விதத்துல தேவனிடத்திலிருந்து நன்மை எதிர்பார்க்கலாம். ஆண்டவர் எதிர்பார்க்கிற நன்மையை அற்புதத்தை ஆண்டவர் செய்வாரு. ஆனா அதற்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்?
துதிக்கிற உணர்வு உள்ளவர்களா இருக்கணும். அல்லேலூயா. இன்னொன்னு, ஆண்டவரை நோக்கி பார்க்கிற இருதயம் யாருக்குள்ள வேணும்? நமக்குள்ள வேணும். அதுக்கு பின்னாடி அந்த சப்பானியுடைய வாழ்க்கை டோட்டலா மாறிடுச்சான். சப்பானியுடைய வாழ்க்கை டோட்டலா மாறிடுச்சு. அது வரைக்கும் பிச்சை கேட்டுக்கிருந்தான். இப்ப அவனுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. இனி பிச்சை கேட்க வேண்டிய அவசியம். அவன் எதிர்பார்த்த காரியம் எப்படிப்பட்ட காரியம்? அற்பமான காரியம், கேவலமான இழிவான ஒரு காரியம். ஆனா அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போதுமானவர். அல்லேலூயா. அவர் இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ இந்த வடவஞ்சில எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறாங்க, எத்தனையோ நபர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் கர்த்தரை தேடி வரல, ஆண்டவரை நோக்கி பார்க்கும்படி வரல. நீங்க நோக்கி பார்க்கும்படி வந்திருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயமா அற்புதம் நிச்சயமா. ஆமென் சொல்லுங்களேன். அற்புதம் வேணாமா? அற்புதம் வேணாமா? அற்புதம் செய்வார். பணம் காசு மாத்திரம் அற்புதம் இல்லைங்க. உங்க குடும்பத்துல என்ன வேணும்? சமாதானம் வேணும். உங்க குடும்பத்துல சந்தோஷம் வேணும். உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை சந்தோஷத்தை கர்த்தர் தருவார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலான காரியங்களை ஆண்டவர் செய்வார். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு மேலான காரியங்களை. ஆனா நீங்க யாரை நோக்கி பார்க்கணும்? ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரிடத்துல கேளுங்க. ஆண்டவரிடத்துல எதிர்பாருங்க. எதிர்பார்ப்போட வாங்க. எதிர்பார்ப்போட என்ன செய்யுங்க? வாங்க. ஆண்டவர் நிச்சயமா என் வாழ்க்கையை மாற்றுவார். அந்த ஒரு எதிர்பார்ப்போடு வாங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பலத்த கிரியைகளை செய்வார். செய்வாரா செய்ய மாட்டாரா? அந்த விசுவாசத்தோட அப்படியே கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் அந்த சப்பானியுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செஞ்சீங்க. எல்லாம் கண்ணை மூடுங்க. என் வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்யுங்க. நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன். இப்போ நீங்க கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நிமிடம். நீங்க உண்மையிலேயே அவரை நோக்கி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு பதில் கொடுப்பாருங்க. அவர் உங்க பக்கத்துல இருக்கிற ஆண்டவர், உங்களை நேசிக்கிற ஆண்டவர், உங்களை கைவிடாத ஆண்டவர். இந்த உலகத்துல யார் கைவிட்டாலும் அவர் கைவிட மாட்டாருங்க. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமா இருக்கிறாராம். சமீபம்னா பக்கத்துல இருக்கிறாராம். நீங்க உண்மையிலே கூப்பிட்டு பாருங்க. ரொம்ப வேணாங்க, வளவளன்னு பேச வேணாம், அப்பான்னு சொல்லி பாருங்களேன். ஏசப்பா உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லி பாருங்க. உங்க இருதயத்திலிருந்து அவர் அரவணைக்கிறத நீங்க உணர முடியுங்க. அவர் மார்போடு அனைத்தும் நடத்துகிறத உணர முடியுங்க.
அந்த வார்த்தைக்காக, அந்த ஒரு வார்த்தைக்காக, நீங்க கூப்பிடுகிற அப்பா என்ற அந்த வார்த்தைக்காக அவர் பல வருடங்களாய் பல நாட்களாய் ஏங்கி நிற்கிறார். என் மகளை நான் உன்னை நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். என் மகனை நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த உலகத்துல நேசிக்க யாரும் இல்லை என்று கலங்குகிறாயா? உன்னை நான் நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களை அவரை போல நேசிக்க யாரும் இல்லை பிரியமானவர்களே. அவர் கொஞ்சம் விட்டு கொடுங்க, அவர் கொஞ்சம் இடம் கொடுங்க. அநேக காரியங்களுக்கு இந்த உலகத்துல முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அவரு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார், உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபம் பண்றேன். எங்களை நேசிக்கிற அன்பின் பரம தகப்பனே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, அந்த சப்பானி ஆண்டவரே ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்போடு பேதுரு யோவானை நோக்கி பார்த்தார்கள். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரிடத்துல போன என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காத, மாற்றம் உண்டாகாதா என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருத்தருமே தேவனாகிய கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புக்கு மேலான ஒரு அற்புதத்தை இயேசுவின் நாமத்தினாலே என் ஆண்டவர் செய்வீராக. ஒவ்வொருவரையும் நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானம் கடந்து வரட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்திலையும் சமா சந்தோஷம் கடந்து வரட்டும் ஐயா. ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக விடுதலை உண்டாவதாக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவின் நாமத்தினாலே தெய்வீக பலன் உண்டாவதாக. உம்முடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போகட்டும். குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தின் மனதார ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய நன்மையினால உம்முடைய கிருபையினால ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. அப்ப இந்த கூடியில கலந்து கொண்ட சிறு பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க, பெரியவங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருத்தருடைய மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதிக்கும்படியாய் நான் செபிக்கிறோம். நம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இவர்களை வழிநடத்துங்க. வருகிற புதிய மாதத்தை புதிய நன்மையினால் நிரப்பி, புதிய ஆசீர்வாதத்தினால் நிரப்பி இவர்களை சாட்சியாய் நிலைநிறுத்துங்க. அவங்க நாம மகிமைப்படட்டும். உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து எங்கள் இரட்சகராகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை.